அனைவருக்கும் வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோ பதிவில் ஒரு அருமையான ஜெர்சி சினை மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம அந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஜெர்சி கிராஸ் ப்ரீடு மாடுங்க. மாடு வந்து தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. நல்ல மடி செட்டுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டில் சுழின்னு பார்த்துட்டிங்கன்னா முதுகு மேலே வந்து ரெண்டு சுழி இருக்குதுங்க. சுழி வந்து பிரச்சனை இல்லைன்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் நிச்சயமாக இந்த மாட்டை சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. மாடு வந்து தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக இன்னொரு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனை விலை பார்த்திங்கன்னா 52,000 வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் மாட்டுக்காரரே டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. சேஃபாக இறக்கி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. வேணுங்க நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மற்றும் மறுபடியும் பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.